Hi hello, welcome to Joy Dairy YouTube channel வர இருக்குங்க. என்னங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நாங்க ரொம்பவே சந்தோஷமா இருக்கேங்க. அந்த சந்தோஷத்துக்கு முக்கியமான காரணம் நீங்களும் கூடங்கும் போது இன்னும் மனசுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா நீங்க இன்னைக்கு கொடுக்குற சப்போர்ட் என்னைக்கும் இதே போல கொடுக்கணும்னு சொல்லி தான் நான் கேட்டுக்கிறேன். ஆமாங்க, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சூப்பரோட ஆஃபரோட தான் வந்திருக்கோம். என்ன ஆஃபர் தான் கேட்குறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நீங்க ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாக்குறீங்கன்னு சொல்றதுன்னா, நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கும் பொழுது நம்ம போடுற அடுத்தடுத்த ஆஃபர்ஸ் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ல வந்துருங்க. நீங்க ஆர்டர் பண்றதுக்கு நம்ம ஆஃபர் வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. அதுக்கு முன்னாடி பயங்கரமான சந்தோஷமான விஷயத்த உங்களுக்கு சொல்ல போறேன். நம்ம Joy Dairy company வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த நாள் கொண்டாடுற நாள் வரும் பொழுது 5th anniversary நம்ம கொண்டாட போறோங்க. ரொம்பவே சந்தோஷம். சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்பவே Joy Dairy சார்பாக நான் ரொம்பவே thanks சொல்லிக்கிறேன். இன்னைக்கு கொடுக்குற சப்போர்ட் இனி எப்பவுமே நீங்க கொடுக்கணும்னு சொல்லி தான் நான் கேட்டுக்கிறேங்க. ஆமாங்க, இந்த ஃபிஃப்த் இயர் ஆனிவர்சரிக்கு செம்மையான ஆஃபரோட தான் வந்திருக்கோம். கொஞ்சம் கூட யாருமே கெஸ் பண்ண முடியாதுங்க. அந்த மாதிரி அல்டிமேட் ஆஃபர் தான் வந்திருக்கோம். வாங்க, என்ன ஆஃபர்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நம்ம கிட்ட வந்து நெய் எந்தெந்த மாதிரில இருக்குங்கிறது நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேங்க. ஏன்னா இப்போ நம்ம சூப்பரான ஆஃபரோட வந்திருக்கோம். ஆனா அந்த ஆஃபருக்கு முன்னாடி இது எல்லாமே நம்ம நார்மலா உங்களுக்கு சொல்லிடுறேன். நம்ம கிட்ட வந்து ஸ்டார்டிங்ல இருந்து பாத்தீங்கன்னா 50 ml பவுச்ல இருந்து நமக்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 50 ml pouch இந்த மாதிரி பேக்ல 10 பீஸ் உள்ள லேயர் பேக்ல வந்துருங்க. இது யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க பாக்குறவங்க மளிகை கடை ஹோல்சேல் கடை வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஸோ உங்களுக்காக நாம இந்த பீஸ் நம்ம பேக் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். 50 ml இந்த மாதிரி 10 பீஸ் உள்ள பேக் வந்துருங்க. அதே மாதிரி 100 ml இதே மாதிரி 10 பீஸ் உள்ள லேயர் பேக் தான் உங்களுக்கு வந்துருங்க. இந்த மாதிரி பேக் பண்ணி உங்களுக்கு நீட்டா நாங்க அனுப்பி கொடுத்துருவோம். அது போக நார்மலா நம்ம வந்து நம்ம சேனலுக்கு நம்ம நார்மலா கொடுத்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா 200 ml நெய் நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. 200 ml இருந்து ஆன்லைன் பேக் கொடுத்துட்டு இருக்கோம். 200 ml வந்து நார்மலான பிரைஸ் 150 ரூபாய்க்கு நாம ஃப்ரீ ஷிப்பிங் கூட கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி அரை லிட்டர் நெய் கொடுத்துட்டு இருக்கோங்க. அரை லிட்டர் நெய் வந்து பாத்தீங்கன்னா 340 ரூபாய்க்கு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் கூட கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு அரை லிட்டர் நெய்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அரை லிட்டர் எல்லாமே லேபிளோடையும் கொடுக்குறோம், லேபிள் இல்லாம கொடுக்குறோம். நம்ம கிட்ட வாங்குற கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா லேபிள் எல்லாம் வாங்கி சேல் பண்ற கஸ்டமர்ஸ் நிறையவே உண்டுங்க. அவங்க எல்லாருமே அவங்களுக்காக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நாம இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். நெய் பாருங்க, வேற லெவலுங்க. நல்ல குருணை மணல் மணலான நெய்ங்க. நம்ம Joy Dairy நெய்க்கு நிகர் நம்ம Joy Dairy மாத்திரம் தாங்க. ஏன்னா குவாலிட்டி வைஸ் நம்ம பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோம், ப்ரைஸும் அஃபோர்டபுளான ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நான் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களா, சிரிச்சுக்கிட்டே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கும் பொழுது நம்ம போடுற அடுத்தடுத்த ஆஃபர்ஸ் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துருங்க. அது போக இப்ப பாருங்க, உங்களுக்கு காமிக்கிற இந்த நெய் வந்து தெளிவு நெய்ங்க. இந்த தெளிவு நெய் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்வீட்ஸ் கடைக்கு நீங்க வச்சிருக்கிறவங்க, நீங்க பாக்குறவங்க யாராவது ஸ்வீட் கடை வச்சிருக்கீங்களா, உங்களுக்கு இந்த மாதிரி தெளிவு நெய் யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஸ்வீட் செய்யற ரெசிபிக்காக இந்த நெய் நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா மைசூர்பா இந்த மாதிரி வந்து ஸ்வீட் செய்யறவங்களுக்கு இந்த நெய் வந்து நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. அவங்களுக்கு ரொம்பவே நல்லா தெரியும். இந்த நெய்யோட பிரைஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா வெறும் 650 ரூபாய்க்கு நாம 1 லிட்டர் கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த நெய் தெளிவு நெய். ஓகே, இது வந்து ஸ்வீட் கடைக்கு மாத்திரம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? நம்ம 1 லிட்டர் நெய் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு 599 ரூபாய்க்கு நார்மலான பிரைஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. ஆனா எப்பவுமே இந்த பிரைஸ் நம்ம பெஸ்டான பிரைஸ்ல தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
அண்ணா ஒரு நிமிஷம்.
சொல்லுமா.
எப்பவுமே நம்ம ஆஃபர் கொடுக்குறோம், அது கஸ்டமருக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா,
ஆனா இந்த 5th year ஆனிவர்சரிக்கு என்ன பெஸ்ட் கொடுக்குறோம்னு நீங்க சொல்லவே இல்லையே.
சொல்லிடலாம் கண்டிப்பா. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா 5th year ஆனிவர்சரிக்கு ரொம்ப பெஸ்டான ஆஃபர் தான் நம்ம கொடுக்க போறோம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா
நீங்க என்ன கொடுக்க போறீங்கன்னு நாங்களும் ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கோம், கஸ்டமரும் ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருக்காங்க. சொல்லிருங்களே.
கண்டிப்பாமா, கண்டிப்பா நீ எக்ஸைட்மெண்ட் ஆகிறது மாத்திரம் இல்லாம நம்ம கஸ்டமருக்கு ரொம்பவே சூப்பரா பிடிக்கிற ஆஃபர் தான் நாம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த 5th year ஆனிவர்சரிக்காக நாம கொடுக்கிற பிரைஸ் என்ன தெரியுங்களா? வேற லெவல் பிரைஸ் கொடுக்க போறோங்க. யாருமே இது வரைக்கும் கொடுக்க முடியாத பிரைஸ் நம்ம Joy Dairy தான் கொடுக்க போறோம். இந்த 5th year ஆனிவர்சரிக்காக நம்ம கொடுக்கிற பிரைஸ் என்னன்னா, 1 லிட்டர் நெய் வாங்கும் பொழுது வெறும் 499 ரூபாய்க்கு நம்ம கொடுக்க போறோங்க. இது யாருமே கொடுக்க முடியாத விலையில நம்ம Joy Dairy கொடுக்க போறோம். ரொம்ப சூப்பரா எக்ஸைட்மெண்டா இருந்தீங்கல்ல. நம்மளுடைய கஸ்டமர்ஸ் மாத்திரம் இல்லாம நம்மளுடைய ஸ்டாஃப்ஸே ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்காங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த விலையில யாருமே கொடுக்க முடியாத விலையில நம்ம Joy Dairy கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்க ஆர்டரை வாங்க மறந்துடாதீங்க. சரிங்களா? இந்த ஆர்டரை வாங்கணும்னா என்ன பண்ணணுங்கிறது நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நெய் மாத்திரம் இல்லைங்க, இந்த 5th year ஆனிவர்சரிக்காக நம்ம Joy Dairy ஸ்வீட்ஸும் கொடுக்க போறோங்க. ஸ்வீட்டும் வந்து பாத்தீங்கன்னா என்ன விலையில நம்ம கொடுக்க போறோம்னா, நார்மலா நம்ம 380 ரூபாய்க்கு நம்ம ஸ்வீட்ஸ் 1 கிலோ ஸ்வீட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு நம்ம கொடுக்க போற விலை என்ன தெரியுங்களா? வெறும் 300 ரூபாய்க்கு 1 கிலோ ஸ்வீட்ஸ் நம்ம கொடுக்க போறோங்க. வெறும் அரை கிலோ கால் கிலோ எதுக்குமே கிடையாது, 1 கிலோ ஸ்வீட்ஸ் மாத்திரம் இந்த ஆஃபர் பிரைஸ் நம்ம கொடுக்க போறோம். ஓகேங்களா? மறக்காம ஆர்டரை மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. இந்த ஆர்டர் வேணும்னா நீங்க என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். சரிங்களா? இந்த ஆர்டர் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா சொல்லுமா.
அண்ணா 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 இன்னும் ஒரு நிமிஷம். நம்ம நெய் கடையில எதுக்கு சாரி எடுத்து வச்சிருக்கோம்?
சரியா? அதுவும் சூப்பரான ஆஃபர் இருக்குங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆஃபர் என்னங்கிறது நான் ஒன் பை ஒன் பை நான் சொல்ல போறேன். சரிங்களா? ஆமா, நெய் கடையில சாரி வச்சிருக்கோங்க. சாரியும் ஆஃபர் கொடுக்க போறோம். சரிங்களா? அதுவும் இப்போ நான் ரொம்பவே இப்போ சொல்லிடுறேன். இந்த சாரியும் ஆஃபர் உண்டுங்க. இந்த சாரி வாங்கணும்னா என்ன பண்ணுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஓகே, அதுக்கு முன்னாடி ஓகே, இந்த 1 லிட்டர் நெய் 499 ரூபாய்க்கு உங்களுக்கு வேணுமா? 1 கிலோ ஸ்வீட்ஸ் 300 ரூபாய்க்கு வேணுமா? நீங்க பண்றது ஒன்னே ஒண்ணுதான், நம்ம Joy Dairy சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்கிரீன்ஷாட் எங்களுக்கு அனுப்பி கொடுக்கணும். ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு மறக்காம ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்கிரீன்ஷாட் அனுப்பணும். ரெண்டாவது, நீங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் சேட் பண்றதே கிடையாதுங்க. எல்லாரையும் சேட் பண்ண வைக்கிறதுக்காக ஒரு அழகான ஐடியா பண்ணியிருக்கோம். I love Joy Dairyன்னு சொல்லி எல்லாருமே சேனல்ல நீங்க அந்த லிங்க்ல நீங்கள் டைப் பண்ணி கொடுக்கணும். ஓகே, I love Joy டைரின்னு சொல்லி அந்த டைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டையும் அனுப்பி இந்த 499 ரூபா ஆஃபரை நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, அதே மாதிரி ஸ்வீட் 1 கிலோ ஸ்வீட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 ரூபாய்க்கு நீங்கள் 1 கிலோ ஸ்வீட்ஸ், மில்க் ஸ்வீட்ஸ் தாங்க, நார்மலான ஸ்வீட்ஸ் கிடையாது. ஒன்லி ஃபார் மில்க் ஸ்வீட்ஸ் மட்டும்தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நான் க்ளவுஸ் போடல, ஆனாலும் கையில் டச் பண்ணாமல் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. ஓகே, 1 கிலோ மில்க் ஸ்வீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான ஸ்வீட்ஸ் கொடுக்கலைங்க. 1 கிலோ மில்க் ஸ்வீட்ஸ் வெறும் 300 ரூபாய்க்கு நம்ம Joy Dairy இந்த 5th year ஆனிவர்சரிக்காக நம்ம கொடுக்க போறோங்க. நம்ம கஸ்டமர் சிரிச்சுக்கிட்டே உங்களுடைய அன்புக்கு நம்ம கொடுக்குற விலையெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. அது ஒன்னே ஒன்று தான் நான் உண்மையை சொல்ல போறேன். ஓகே, அதே மாதிரி இப்போ நம்ம ஸ்டாஃப் கேட்டாங்கல்ல, எதுக்குன்னா சாரி வச்சிருக்கீங்க அப்படின்னு. ஆமாங்க, இந்த சாரி வச்சதுக்கும் ஒரு சூப்பரான மறைமுகமான நோக்கம் உண்டு. இந்த சாரி வேணுமா பாருங்க, சும்மா நார்மலான சாரி இல்லைங்க, பட்டு சேலை நம்ம கொடுக்க போறோம். ஓகே, இந்த பட்டு சேலை வேணுமா, என்ன பண்ண போறீங்க தெரியுங்களா? அதாவது நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ற கஸ்டமர்ஸ் இன்னைக்கு, அதாவது இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமை இன்னைக்கு மத்தியானம் 12 மணிக்கு சரியா ரிலீஸ் ஆக போகுதுங்க. இந்த வீடியோ 12 மணிக்கு ரிலீஸ் ஆனா ஞாயிற்றுக்கிழமை சண்டே வந்து நம்ம ஆஃபீஸ் லீவுங்க. நீங்க மெசேஜ் போடுறவங்க போட்டுடுங்க. ஓகே, உங்களுக்கு நெய் வேணுங்கிறவங்க போட்டுருங்க, சேட் பண்றவங்க சேட் பண்ணிடுங்க. ஓகே, உங்களுக்கு திங்கட்கிழமை 21ஆம் தேதி நம்ம கம்பெனியோட ஆனிவர்சரி, 5th year anniversary அன்னைக்கு, ஓகே, ஈவினிங் 6 மணி வரைக்கும் இந்த ஆஃபர் உண்டு. 6 மணிக்கு, கரெக்டான 6 மணிக்கு நீங்க நெய் வாங்குறவங்க மினிமம் 1000 ருபீஸ்க்கு பர்ச்சேஸ் பண்ற கஸ்டமர்ஸோட நேமை வந்து ஒரு பவுலில் நாங்கள் இன்க்ளூடிங் அவங்க நேம் அண்ட் ஃபோன் நம்பரோட நாங்கள் வந்து ஒரு பவுலில் போட்டு வைக்க போகிறோம். ஈவினிங் கரெக்டாக ஒரு 6 மணிக்கு நம்ம ஓப்பன் பண்ணி அதில் குலுக்கல் முறையில் சூப்பரான இந்த சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்க போகிறோங்க. எத்தனை பேர்த்துக்கு கொடுக்க போகிறோம் தெரியுங்களா? இந்த வருஷம் எந்த வருஷமே நம்ம கொடுக்காத ஆஃபர் இந்த வருஷம் கொடுத்துருக்கோம். நெய்லேயும் சூப்பர் ஆஃபர் கொடுத்துருக்கோம். இந்த அழகான சாரீஸ் இதே மாதிரி பாருங்க, பட்டு சேலை தாங்க, நார்மலான சாரீஸ் கிடையாது, ஒன்லி பட்டு சேலை தான் நம்ம கொடுக்க போறோம். பாருங்க, அவ்வளோ சூப்பரான கலர், அவ்வளோ சூப்பரான மாடல்ஸ்ல வந்திருக்கு. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கட்டுற மாதிரி சாரீங்க. இந்த சாரீ வேணுமா? மினிமம் 1000 ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய நேம் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு 10 பேருக்கு நம்ம கொடுக்க போறோங்க. எத்தனை பேர்? 10 பேருக்கு குலுக்கல் முறையில ஒரு சேலை இலவசமாக கொடுக்கப்படும்ங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இது வந்து நம்ம 5th year ஆனிவர்சரிக்காக நம்ம Joy Dairy சந்தோஷமாக நம்ம கஸ்டமருக்கு கொடுக்க போறோங்க. மறுபடியும் ஆஃபர் சொல்லிடுறேன், மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி சண்டே லீவுங்க, சண்டே ரிப்ளை வரலன்னு தயவுசெய்து யாரும் கேட்டுறாதீங்க. நீங்க மெசேஜ் போட்டுருங்க, அமௌண்ட் போடுறவங்க போட்டுருங்க. அதே மாதிரி லாஸ்ட் வீடியோல நான் சொல்லியிருந்தேன், நம்ம 9600691214 இந்த ஆஃபீஸ் நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா ஹேக் பண்ணிட்டாங்க. அதனால அந்த நம்பரை வந்து நம்ம டெலீட் பண்ணிட்டோம். ஸோ அதனால வந்து அந்த நம்பருக்கு யாருமே மெசேஜ் பண்ணிட வேண்டாம். இப்போ நம்ம ஆஃபீஸ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாற்றிருக்கோம், லிங்க்ல தெரியும். இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஃபீஸில் இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பி கொடுத்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப் உங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருவாங்க. சண்டே லீவுங்கிறதுனால ரிப்ளை வராது. 8883338775 இந்த நம்பர் ஜிபே நம்பர். இந்த நம்பருக்கு மாத்திரம் நீங்கள் பேமெண்ட் போட்டுக்கலாம். ஸ்கேனர் அனுப்புனாங்கன்னா Joy Dairy இல்லைன்னா தேவராஜன் வரும். அந்த நம்பருக்கு மட்டும் நீங்கள் பேமெண்ட் போடுங்க. அதர்வைஸ் வேற எந்த QR கோடு காமிச்சாலும் சரி, வேற எந்த ஜிபே கோடுனாலும் அதுக்கு அமௌண்ட் போட வேண்டாம் என்பதை நான் உறுதிபட சொல்லிக்கிறேன். Okay, thank you. அதே மாதிரி மறுபடியும் இந்த ஆஃபர் சொல்லி முடிக்க போறேன். 1 லிட்டர் நெய் வாங்கும் பொழுது இன்னைக்கு நம்ம கொடுக்கறது வந்து 499 ரூபாய்க்கு நீங்க நெய் வாங்க போறீங்க. அதே மாதிரி இன்னொரு ஆஃபர் சொல்ல மறந்துட்டேன். நீங்க 1000 ருபீஸ் பர்ச்சேஸ் பண்ணி நீங்க வாங்கும் பொழுது உங்களுக்கு 2 ஆஃபர் நான் கொடுக்க போறேன். ஒன்று என்னன்னா, இந்த மாதிரி குலுக்கல் முறையில 10 பேருக்கு சாரி வந்து நம்ம ஃப்ரீயா கொடுக்க போறோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா என்ன கொடுக்க போறோம் அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங் கூட கொடுக்க போறோங்க. சரிங்களா? நீங்க 1000 ருபீஸ் மேல பண்றவங்க எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா 1000 ருபீஸ் மேல பர்ச்சேஸ் பண்ற எல்லா கஸ்டமர்ஸுக்கும் ஃப்ரீ ஷிப்பிங் கூட கொடுக்க போறேங்க. செம்மையான ஆஃபரோட வந்திருக்காங்க நம்ம Joy Dairy சேனலை. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம சொல்லிடுங்க. நீங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சொல்லணுங்கிறதுக்காக தான் சாட்டர்டேவே இந்த வீடியோ ரிலீஸ் பண்றோம். மண்டே 21ஆம் தேதி நம்ம கம்பெனியோட ஆனிவர்சரி ஈவினிங் 6 மணிக்கு நீங்கள் எல்லாருமே லைவ்ல வர மறந்துடாதீங்க. நீங்கள் எல்லாருமே லைவ்ல வரணும். நானும் என் ஒய்ஃபும் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ண போகிறோம். சரிங்களா? ஆனால் அந்த கிளிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணப்படும். Okay, have a nice day. Thank you so much. இதே மாதிரி சப்போர்ட், உங்களோட சப்போர்ட்னால தான் நாங்கள் இந்த லெவலில் வந்து நிற்கிறோம். இந்த சப்போர்ட்டை இனியும் நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி தான் நான் கேட்டுக்கிறேன். Have a nice day. Thank you. Bye.